அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் 11ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் திருநாள், பூரம் நட்சத்திரம், சிம்மராசி, சப்தமி திதி தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலத்தை தடவிட்டு போனால் போதும், நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இல்லையா? கையில் தைலத்துடைய பாட்டில் இருக்குல்ல, அதை எடுத்து கையில் வச்சுட்டு போங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிறது தான் பார்க்குற மாதிரி இருக்குது. மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஆண் பெண், இவங்க கிட்ட தான் சண்டை வரும். அதாவது மெயினாக ஆணாக இருந்தால் பெண் கூட சண்டை வரும். எதிர்பாலினர் மூலியமாக பிரச்சனைகள், சொத்து பத்திரங்கள் மூலியமான பிரச்சனைகள், குழந்தைகளோட ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது மூணு தான் மெயினாக நடக்கும் இன்றைய நாள். அப்போ அது யார் யாருக்கெல்லாம் பாதிக்கப்படுதுன்னா, நம்பர் 1 Simmam, நம்பர் 2 தனுசு, நம்பர் 3 மேஷம். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களில் நிறைய செலவுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, நண்பர்களாலேயும் பிரச்சனை வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கும்பத்துக்கும் ஏற்பட போகிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு சாப்பாடு பத்தாது, நிறையா வேணும்னு சொல்லி அதிகமாக சாப்பிட்டு அப்புறம் அஜீரணம் ஆரம்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடகத்துக்கு, விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, அதே மாதிரி Kanni க்கு இருக்க போகுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிளட் சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல 40க்கு வயசுக்கு மேற்பட்டோர் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மற்றபடி இன்றைய நாள் நீங்கள் எதை தொட்டாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினான விஷயம் டெய்லி இயங்கின்னு இருக்கக்கூடிய பொருட்கள்னு சொல்லுவோம்ல. For example TV, AC, fridge, washing machine, grinder, mixie, இந்த மாதிரி விஷயங்களில் கோளாறுகள் வரும். அந்த கோளாறுகளை நீங்கள் சரி செய்யக்கூடிய வேலைகள் நீங்கள் முழுக்க இயங்கக்கூடிய ஒரு நாள். செலவு வரும், அவ்வளோதான் சமாச்சாரம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய காயிலு, ஃபியூஸு, டிரான்ஸ்ஃபார்மர், அந்த மாதிரி ஹீட்டு ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஆப்ஜெக்ட் என்ன இருக்கோ, டிசி மோட்டார், அதெல்லாம் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட பகுதிகள் கவனமாக இருக்கணும். கழுத்து வலி, சில பேருக்கு தோள்பட்டை, சில பேருக்கு கைகள் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். அண்ணன் தம்பிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகணும். எந்த விஷயத்தையுமே அது கம்ப்ளீட் ஆகாமல், ஒரு விஷயம் முடியாமல் நீங்கள் வெளியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு நடக்காது. அது அவ்வளோதான், கைக்கே வராது, தள்ளி போயிடும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லாயிருக்கு. கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனமாக இருக்கணும். சளி தொந்தரவுகள், மூக்கடைப்பு, சில பேருக்கு வந்து காதெல்லாம் அடிச்சுக்கும். ரொம்ப கோல்டாக இருக்கிறனால டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகி டிஸ்டர்ப் பண்ணும். நல்லா ஸ்டீமிங் தான் பண்ணணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு அசாதாரணமான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதாவது ஒரு சந்தோஷம் இல்லாத நிலைமை, இல்லை பேசுனா பிரச்சனை அப்படி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. மெயினாக நீங்கள் சாப்பிடக்கூடாதது ஜிலேபி. அருமையான ஜிலேபி சார், சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த விஷயத்துக்கும் நான் பொறுப்பு கிடையாது. ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் சொன்னாருங்க, ஜிலேபி சாப்பிட்டேன்னு அப்புறம் போய் ஊருக்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் தயவுசெய்து கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே மேன்மை, வெற்றி. ஆனால் மனசு தான் உங்ககிட்ட இருக்காது. மனசு நமக்கு சாதகமாக நடக்காது. எல்லாமே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இயற்கையே நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதை தான் பார்த்துக்கணும். ஆலய வழிபாடுகள் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். டெய்லியும் கோயிலுக்கு போங்க. டெய்லி கோயிலுக்கு போக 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 ஆட்டோமேட்டிக்காக மாற்றங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே மேன்மையை கொடுக்கும். ஆஞ்சநேயர் தான் துணை. க்ரீன் கலர் யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய பேர் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், பூர்வீக சொத்துக்கள், பஞ்சாயத்துகள் ஏற்படக்கூடிய பிராப்தம். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். எதுவாக இருந்தாலும் கோபம் இல்லாமல் அனுசரித்து போகிறது தான் நல்லது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்த நாள். தெய்வ அனுகிரகம் முழுக்க இருக்கக்கூடிய நாள். பட்டை கலப்பீங்க, எல்லாத்துலேயுமே திருப்தி, பயங்கர லாபம். நினச்சா போதும் அந்த விஷயம் முடிஞ்சிடும். அந்தளவுக்கு நன்மைகள் மட்டுமே அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். தொழிலில் நிறைய பிரச்சனை வரும், ஆனால் மேனேஜ் பண்ணிடுவீங்க. நிறைய தப்புகள் எல்லாமே சரி செய்கிறது. ஏன்னா கேதுவும் பூர நட்சத்திரம், சந்திரனும் பூர நட்சத்திரம். மெயினாக ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய பெண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நிருசிம்ஹாசூதினி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் தடை. மெயினான விஷயமே அதுதான், முயற்சிகளில் தடை. சரி, இந்த தடையை உடைக்கணும்னா என்ன பண்ணோம்? சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணோம். எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தடவை ட்ரை பண்ணால் ரெண்டு தடவை தள்ளிப்போம். என்னடா வம்பா போச்சு, எவ்வளோ தடவை ட்ரை பண்ணுறோம் நடக்க மாட்டேங்குதுன்னு கோவம் வரும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினச்சாலும் அது நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே விவேகமாக நீங்கள் உங்கள் காரியத்தை முடிக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர். ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணுங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நைட்டு தூக்கம் வராது. கண்டிப்பாக தூக்கம் வராது. சில பேருக்கு வயிறு பிரச்சனை, சில பேருக்கு தலையெல்லாம் ஒரு மாதிரி கன்ஃபியூஷனை கொடுக்கும். நிறைய என்னமோ தேவையில்லாத எண்ணங்கள் இப்படிலாம் போட்டு படுத்தி எடுக்கும். ஆனால் நிறைய விஷயங்களை ஈஸியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நடக்கக்கூடிய அருமையான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுத்த நாள். மெயினாக எதையுமே எதுக்காகவும் விட்டு கொடுக்காமல் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக உணவில் கவனமாக இருக்கணும், ஃபினான்ஸில் கவனமாக இருக்கணும். நமக்கு தெரிஞ்சவங்க தானே பணம் கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டதுக்கப்புறம் வந்து ஐயோ குத்துதே டிஸ்டர்பன்ஸ் ஆகுதேன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா யாராக இருந்தாலும் பணம் வாங்குற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். பணம் வாங்கினதுக்கப்புறம் அவங்களோட கேரக்டரை மாறிடும். இது உலக நியதி. உங்கள் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, இன் ஜென்ரலாக அது அப்படி தான். அதனால் அந்த ரிலேஷன்ஷிப்பு நீங்கள் அதை தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கணும். கரெக்டாக ஒரு ரிட்டர்ன் வாங்க முடியும்னா நீங்கள் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பணத்தில் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் திருவண கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.